அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய வெள்ளிக்கிழமை 9/2/2024 ஆண்டு தை மாதத்தோட அமாவாசை. ஒரு ஆண்டுல வரக்கூடிய 3 முக்கிய அமாவாசைகளுள் ஒன்று தான் இந்த தை அமாவாசை. மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை நம்மளுக்கு அவ்வளோ முக்கியம் இல்லை அப்படின்னு சொன்னா கூட இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை, அதுக்கப்புறம் இந்த மகாலய அமாவாசையில நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்களை தவறாமல் நாம் செய்யும் பொழுது முன்னோர்களுடைய ஆசியும் அருளும் நமக்கும் நம் குடும்பத்தாருக்கும் முழுவதுமாக கிடைக்கும். இதுல நீங்க எந்தவித ஐயப்பாடும் கொள்ள தேவையில்லைங்க. நம்ம அனுபவிக்கக்கூடிய துன்பங்களுக்கு எல்லாம் மிகவும் அடிப்படையான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா முன்னோர்கள் சாபம், அதுக்கப்புறமா குலதெய்வ சாபம், அதுக்கப்புறமா தான் நவகிரகங்களுடைய தோஷம். இதுல ரொம்ப முக்கியமான பங்கு வகிப்பது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா முன்னோர்கள் சாபம் தான். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், நம்முடைய முன்னோர்கள் நம்ம நல்லா இருக்கணும்னு தானே நினைப்பாங்க, அவங்க நமக்கு ஏன் சாபம் இட போறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அது அப்படி இல்லைங்க. ஒவ்வொரு அமாவாசைக்குமே நம்முடைய முன்னோர்கள் அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் தங்களை ஞாபகம் வைத்து கொள்கிறார்களா அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக நம்ம வீட்டுக்கு வெளியில பசியோடும் தாகத்தோடும் நிற்பார்களாம். எந்த ஒரு வீட்டில் அவங்களுக்கான ஒரு படையலை சமைத்து அவர்களுக்கான ஒரு உணவை வைத்து பரிமாறி அதில் முதல் வாயை எடுத்து காகத்திற்கு வைக்கிறாங்களோ அப்ப அந்த வீட்டுக்கு வெளியில இருக்கக்கூடிய முன்னோர்கள் ரொம்ப மனம் மகிழ்ந்து போவார்களாம். யார் ஒருத்தவங்க இந்த விஷயத்தெல்லாம் செய்யக்கூடிய பழக்கமே எங்களுக்கு இல்லை, நாங்கெல்லாம் அமாவாசை படையிலே செய்யவில்லை அப்படிங்கிறவங்க அந்த வீட்டு வாசலுக்கு முன்னாடி நிற்கக்கூடிய அவங்க முன்னோர்கள் பசியோடும் தாகத்தோடும் ரொம்ப ஏங்கி போவார்களாம். அப்படி அவங்க ஏங்கி போறாங்கல்ல, அதுதான் சாபமாக மாறிவிடுகிறது. அதனாலே நமக்கும் நம்முடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கும் நம்முடைய அடுத்த தலைமுறையினருக்கும் பல பிரச்சனைகள் வருது. அதனால இந்த தை அமாவாசை, முக்கியமான இந்த 3 அமாவாசைகள்ல தயவு செய்து உங்களுக்கு என்ன வேலை இருந்தாலும் அதையெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு, யாரெல்லாம் அவர்களுடைய பெற்றோருக்கு தர்ப்பணம் கொடுக்குறீங்களோ அவங்கெல்லாம் அன்றைய தினம் உங்க கையால நீங்க படையல் செய்வது, உங்களுடைய முன்னோர்களுக்கு படையல் செய்வது அப்படிங்கிறது நல்லது. எக்காரணத்தை கொண்டும் அன்றைய தினம் நீங்க வெளி ஹோட்டல்கள்ல உணவு சாப்பிடுவது அப்படிங்கிறது நல்லது கிடையாது. நீங்க உங்க கையால படைச்சிட்டு, அதாவது உங்க முன்னோர்களோட புகைப்படம் இருந்ததுன்னா அதை நீங்க வச்சுட்டு அதை உங்களுக்கு கீழே ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்க அவங்களுக்கான ஒரு படையல் செஞ்சு படையல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க ஒரு பிடி சாதத்தை எடுத்து காகத்திற்கு வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அன்றைய தினம் நம்ம தானம் செய்தால் நமக்கு கோடி புண்ணியங்கள் உருவாகும். அதனால மறக்காம அன்னைக்கு நீங்கள் காகத்திற்கு ஒரு பிடி சாதத்தை நீங்கள் சமைச்சதுலேருந்து கூட வைக்கலாம், அல்லது நீங்கள் சமைச்சதோடு சேர்ந்து கொஞ்சம் கருப்பு எள் கலந்து நீங்கள் காகத்திற்கு வைக்கலாம். அது கூடவே கொஞ்சம் காஞ்ச திராட்சைகளும் நீங்கள் வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த பதிவோட நோக்கம், நீங்கள் என்ன காய்கறிகள் சமைக்கலாம், என்ன சமைக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாங்க. இப்போது அமாவாசையில் சமைக்கக்கூடாத காய்கறிகள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஏன்னா ரொம்ப நாளாகவே ஒவ்வொரு மாதமும் இந்த அமாவாசை வரும்போது நிறைய பேருக்கு இதில் வந்து குழப்பம் இருக்குது. நிறைய பேர் இந்த காய்கறியை சமைக்கலாமா வேண்டாமா அப்படின்னு நிறைய வந்து சந்தேகங்கள் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாம் தெளிவாக புரிகிறபடி தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு கிளியர் கட்டான பிக்சர்ஸோட நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்குறேன். ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு ஐடியா வரும். ஏன்னா நிறைய பேர் அப்பளம் வந்து பண்ணலாமா, இல்லை பாயசம் பண்ணலாமா, பாயசத்தில் சர்க்கரை ஆட் பண்ணலாமா, இல்லை வெல்லம் ஆட் பண்ணலாமா அப்படின்ட்டுலாம் நிறைய டவுட்ஸ் கேட்டிருக்கிறீங்க. இப்போது அது எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆகிடுங்க. இப்போது எந்த காய்கறிகள்லாம் நீங்கள் பயன்படுத்தவே கூடாது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். முட்டைக்கோஸ், நூல்கோல், முள்ளங்கி, கீரை வகைகள், உருளைக்கிழங்கு, கேரட், கத்திரிக்காய், வெண்டைக்காய், புரோக்கோலி, பட்டாணி, வெங்காயம், பூண்டு, தக்காளி, வெள்ளை பூசணி, மஞ்சள் பூசணி, முருங்கைக்காய், கோவக்காய், சௌசௌ, பீட்ரூட் மற்றும் பச்சை மிளகாய். கிட்டத்தட்ட எல்லா காய்கறிகளையுமே நீங்கள் சமைக்கக்கூடாத லிஸ்ட்டில் சொல்லிட்டீங்க. வெங்காயம்லேருந்து தக்காளியிலேருந்து பச்சை மிளகாலேருந்து எதுவுமே சேர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. அப்போ என்ன காய்கறி தான் நாங்கள் அமாவாசையில் சமைக்கலாம் அப்படின்னு ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்கும். இதை ஏன் வந்து நம்முடைய முன்னோர்கள் இதை சமைங்க, இதை சமைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா, அன்றைய நாள் சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் இருக்கும். அப்படி சந்திரன் வந்து அந்த நேர்கோட்டில் இருக்கும் பொழுது நமக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சில பிரச்சனைகள் வரும். நீர் சத்து அப்படிங்கிறது நம்ம உடம்புல குறையுமா. அதே மாதிரி மூளைக்கும் நரம்பு மண்டலத்திற்கும் அன்றைய தினம் வந்து சில பிரச்சனைகளை ஏற்படுத்துமா சந்திரன் அதை மாதிரி நேர்கோட்டில் இருக்கும் பொழுது. ஸோ இதை எல்லாத்தையும் இந்த சயின்டிஃபிக் சேஞ்சஸ்லாம் காம்பன்சேட் பண்ணுறதுக்காக தான் நம்முடைய சாப்பாட்டில் சோடியமும் பொட்டாசியமும் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம அதிகம் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது மட்டும்தாங்க காரணம் ஏன் வந்து இதை சமைக்கலாம் இதை சமைக்கக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னு.
அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் பிரபஞ்ச ஆற்றல் வந்து கொஞ்சம் அதிகமாகவே காணப்படும். அதனால் நம்முடைய வந்து மனதளவில் நம்ம கொஞ்சம் பதட்டத்தோடு இருப்போம், கொஞ்சம் மன எழுச்சி அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அமாவாசை நாட்களில் எந்தவித முக்கியமான முடிவுகளும், உங்களுடைய குடும்பம் சார்ந்த முடிவுகளும் சரி, அல்லது உங்களுடைய தொழில் சார்ந்த முடிவுகளும் நம்ம எடுக்கக்கூடாது. அன்றைய தினம் வந்து நம்ம மனம் வந்து கொஞ்சம் அதிக படபடப்புடன் காணப்படும் அப்படிங்கிறதால தான் அந்த நாளை முழுவதுமே முன்னோர் வழிபாடு, தெய்வ வழிபாடுகளில் நம்ம ஈடுபடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அந்த நாள் வந்து நம்ம கடினமான வேலைகளையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே மனதில் சில பிரச்சனைகள் வரும்போது உடம்புல நம்மளுக்கு இந்த உண்ணக்கூடிய காய்கறிகளால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காய்கறிகளை சமைத்தால் அன்றைய தினம் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ வாங்க என்னென்ன காய்கறிகள் சமைக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். அவரைக்காய், புடலங்காய், பைத்தங்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழைக்காய், சர்க்கரைவள்ளி கிழங்கு, சேனைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, மாங்காய், இஞ்சி, நெல்லிக்காய், கருவேப்பிலை, பயத்தம்பருப்பு, உளுந்து, கோதுமை, வெல்லம். அன்றைய தினம் கவனிக்க வேண்டிய மற்றொரு முக்கியமான விஷயங்க, நீங்கள் சாம்பாருக்கு பயன்படுத்தக்கூடிய பருப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் துவரம்பருப்பை தான் எப்பொழுதும் பயன்படுத்துவீங்க அப்படின்னா அன்றைய தினம் நீங்கள் துவரம்பருப்பை தவிர்த்துட்டு பாசிப்பருப்பை வைத்து சாம்பார் ரெடி பண்ணுவது அல்லது கூட்டு இதை மாதிரியான விஷயங்களை நீங்கள் சமைக்கலாங்க. துவரம்பருப்பு பயன்படுத்துவதை தவிர்த்தால் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போது நம்ம நிறைய காய்கறிகள் பார்த்தோம், எது சமைக்கணும் எது சமைக்கக்கூடாதுன்னு அப்படின்னு நிறைய பார்த்தோம். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அன்றைய தினம் நீங்கள் சமைச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு காய்கறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய் தாங்க. இந்த வாழை மரத்துலேருந்து கீழே கிடைக்கக்கூடிய இந்த வாழைக்காய் ஆகட்டும், வாழைப்பூ ஆகட்டும், வாழைத்தண்டாகட்டும், அந்த அமாவாசை தினத்தில் அதை சமைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் நீங்கள் வாழைக்காயை பயன்படுத்தி ஏதாவது ஒரு வகையில் அன்றைய தினம் நீங்கள் சமைச்சிங்கன்னா முன்னோர்களோட ஆசி உங்களுக்கு நிச்சயமாக பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தொடர்ந்து நம்ம சேனலுக்கு உங்கள் ஆதரவை கொடுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.